ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடு எங்கே அப்படின்னு பார்த்தோன்னா, தேனி மாவட்டம் தேனியோட சென்டர் பிளேஸில் இருக்கக்கூடிய ஒரு வீடு தாங்க பார்க்க போகிறோம். இந்த வீடு வடக்கு பார்த்த வீடு. மொத்தம் 3 சென்ட் இருக்குது. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன் இருக்குது. வீடு பழைய வீடு தாங்க. நம்ம தேனியோட சென்டர் பிளேஸில் இந்த வீடு வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. நல்ல தண்ணி கனெக்ஷன் இருக்குது. கம்மியான ரேட்டில் தான் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. வீட்டுக்கு ரேட்டு சொல்லலை, இடத்துக்கு மட்டும்தான் ரேட்டு வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஒரு சென்ட் பார்த்தீங்க அப்படின்னா 11 லட்சம் சொல்கிறாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா பேசிக்கலாம். வீடு வந்து சின்ன வீடு தான், ஒரு சென்டில் தான் வீடு கட்டியிருக்காங்க. பேலன்ஸ் இடம் வந்து காலி இடமா தான் இருக்குது. ஸோ நீங்கள் வாங்கினாலும் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு நல்ல வீடாக வந்து நீங்கள் வந்து இந்த 3 சென்டில் கட்டிக்கலாம். எல்லா ஃபெசிலிட்டிஸுமே உங்களுக்கு நியர்பையில் A to Z எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்குது. ஏன்னா தேனியோட சென்டர் பிளேஸில் வந்து இந்த வீடு இருக்கிறனால எல்லா ஃபெசிலிட்டிஸுமே உங்களுக்கு இருக்குது. பாதை வசதி பார்த்தீங்க அப்படின்னா 23 அடி பாதை வசதியோடு வருது. நல்ல இடங்க. தேனியோட சென்டர் பிளேஸில் இருக்கிறனால எல்லா ஃபெசிலிட்டிஸுமே உங்களுக்கு இருக்கும். ஸோ உங்களுக்கு இந்த வீடு வந்து பிடிச்சிருக்கு, நீங்கள் டேரெக்டாக போய் பார்க்கணும் அப்படின்னா S Thiruvarangan 7373797936 இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம். ஸோ ஃபுல் வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.